அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இது ஒரு எச்சரிப்பின் செய்தி. ஜான் ஜெபராஜ் பிரபல பாடகர், இளம் வயதிலே திரளான மக்களை தன் வசம் இழு ஈர்த்து கொண்ட மனிதன். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடாத ஒரு தவறான அருவருப்பான காரியத்தை செய்தபடினால் இன்றைக்கு இந்த ஈஸ்டர் பண்டிகையினால அவர் சிறையில் இருக்கிறார். ஒரு பக்கம் மாம்சத்தில் பாவம் என்று தான் நான் நினைக்கிறேன், பாவம். ஆனால் இந்த தண்டனை உடனடியாக வந்திருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? பல ஆண்டுகள் பல முறைகள் தேவன் எச்சரித்து அதற்கு செவிகொடாமல் கீழ்ப்படியாமல் தன் இருதயத்தை கடினப்படுத்தினபடினால்தான் இன்றைக்கு அந்த சிறையில் இருக்கிறார். ஏற்கனவே நான் முதல் வீடியோ நான் சொல்லும் பொழுது இவருடைய மாமனார் ஒரு ஹோம் நடத்தி வைத்து வந்திருக்கிறார், சிறுவர் இல்லம். இவருடைய மனைவியினுடைய சகோதரனும் இவரோடு இணைந்து அந்த பிள்ளைகளை பாலியல் கொடுமை செய்திருக்கிறார். இரண்டு பிள்ளைகள், பதினாலு வயது பிள்ளை, பதினேழு வயது பிள்ளை, இரண்டு பிள்ளைகள் பெண் பிள்ளைகள், இவர்கள் ஆர்ஃபனேஜில் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள், யார் அடைக்கலமற்ற பிள்ளைகள். இந்த பிள்ளைகளுக்கு கொடூரமான காரியத்தை செய்தார்கள். அவர் வயது வருவதற்கு முன்பதாகவே வயது வரக்கூடிய ஒரு மருந்துக்களை கொடுத்து இதை பாலியல் வன்புணர்ச்சி செய்திருக்கிறார்கள். இது ஒரு கொடூரமான ஒரு காரியம். ஆகவே இந்த போஸ்கோ போக்சோ சட்டத்தில் வந்து ஒன்று இரண்டு மூன்று சொல்லி ஒன்பது வரைக்கும் இருக்குது போல. இதில் எட்டாவது செக்ஷனை போட்டிருக்காங்க, போக்சோ எயிட் நைன் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஜாமீனே கிடையாது என்று சொல்கிறார்கள். இந்த வழக்கு முடியும் வரைக்கும் இந்த இவர் உள்ளே இருந்து இந்த வழக்குக்குரிய தண்டனை பெற்று அப்படி சிறையில் இருக்க வேண்டும், இதற்கு விடுதலை வராது, ஜாமீன் கிடைக்காது என்று வழக்கறிஞர்கள் என்னோடு கூட சொல்லுகிறார்கள். இது என்னத்துக்கான சிவியர், அதாவது ஒரு சிறு குழந்தையே பாலியல் பண்ணுவது ஒரு குற்றம். அதைவிட அந்த பிள்ளையை வன்புணர்ச்சி செய்வதற்காக அதை வயதுக்கு வரவழைத்து செய்து மருத்துவ மருந்துக்கள் மூலம் இளம் சிறு வயதிலே வயதுக்கு வர செய்து அவர்களோடு புணர்ச்சி செய்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய வன்புணர்ச்சி சட்டம். இந்த சட்டத்தில் அந்த அவருடைய மனைவியினுடைய சகோதரனும் உள்ளே போயிருக்கிறார். இப்போ இப்போ அவரும் உள்ளே போயிருக்கிறார். இன்னும் இதில் யாரெல்லாம் தொடர்பு என்று தெரியவில்லை. இதற்கு இடையில அவங்க கலெக்டர் முன்னாடி அந்த குழந்தையை கூட்டி சென்று வாக்கு மூலம் வாங்கிவிட்டார். One sixty one statement. இதற்கு மேலே அதுக்கு சாட்சி இல்லை. இன்னைக்கு நான் எதற்கு இதை திரும்ப நான் சொல்ல வரேன், இதை அப்படி விட்டுட்டேன். ஏன் திரும்ப சொல்ல வரேன்னா, நிறைய அந்த இவருக்கு யாரு ஜான் ஜெபராஜ் சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், எங்க உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். தவறுக்கு செஞ்சால் பாவத்தின் சம்பளம் மரணம். அது யாரா இருந்தாலும், நானா இருந்தாலும், எவரா இருந்தாலும் அதற்கு தண்டனை வர செய்யும். ஒருத்தர் சொல்றான், நீங்க என்ன எல்லாரும் இயேசு கிறிஸ்து தவிர எல்லாரும் பாவம் செய்ய, உண்மைதான். ஆனால் பன்றியை போல அதிலே உழன்று கிடக்கிறவர்களை தேவன் சபிக்கிறார், வெறுக்கிறார்.
ஆட்டுக்குட்டிக்கும் பன்றிக்குட்டிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆட்டுக்குட்டி திடீர்னு சேரில் விழுந்துட்டா தன்னை சுத்திகரித்து உதறி அது தன்னை சுத்தப்படுத்தி வாழும். ஆனால் பன்றிக்குட்டி சேற்றிலே தான் கிடக்கும், கடைசி வரைக்கும் சேற்றிலே கிடக்கும், சேற்றிலே கிடக்கும். இப்படிப்பட்டவர்களை தேவன் சபிக்கிறார், வெறுக்கிறார். இதற்கு ஜால்ரா போட்டுட்டு நிறைய ஊழியக்காரங்க வாரீங்க, கேவலமா இல்லையா? அவங்க சொல்றாங்க, நீங்க ஒரு ஊழியக்காரங்க இதை போய் சொல்லலாமா, நீங்க ஒரு பிஷப் இதை போய் சொல்லலாமா? இந்த பாருங்க, நான் சொல்ல கேளுங்க, ஆயிரம் சொன்னாலும் இது மற்ற ஊழியர்களுக்கு ஒரு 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 பயமுறுத்துறதுக்காகவும், பயமுறுத்துவதற்கு இல்லை, இனி இப்படிப்பட்ட பாவத்தை யாரும் விழுந்துடாதீங்க என்று எச்சரிப்பதற்காக தான் இதை நான் பேசிக் கொடுக்க. அது மாத்திரமல்ல, இந்த ஜான் ஜெபராஜ் மூலம் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வழி தவறி சென்றார்கள். இன்றைக்கு திரும்பவும் அவர்கள் அந்த வழியில விழுந்து கூடாது, அந்த வலையிலே சிக்கிக்கொள்ளக்கூடாது, அவர்களுடைய கால் கண்ணிலிருந்து தெரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலியின் மூலம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே எனக்கு அவர் மீது பொறாமை, அவர் யாரென்றே தெரியாது, வாழ்க்கையிலே பேசினது கிடையாது, பார்த்தது கிடையாது, நேரில் பார்த்தது கிடையாது, பேசினது கிடையாது. எங்களுக்கு எதுக்கு அவருக்கு மேலே பொறாமை? அறியாமைனால சில சொல்லுங்க, உங்களுக்கு பொறாமை, அவர் ஆண்டவர் உயர்த்திட்டார். என்னத்தை உயர்த்திட்டார்? எல்லாரும் ஆறுக்கு மூணு கல்லறைக்குள்ள தான் போகிறோம், எல்லாரும் தான். யாரா இருந்தாலும், எவ்வளோ பெரிய மகா மேன்மையானவர்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஆறுக்கு மூணு கல்லறை தான், அதுல வேற்றுமை கிடையாது. ஏன்னா சந்தன பெட்டியில் வைக்கலாம், ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சந்தன பெட்டியில் வைக்கலாம். ஒருத்தர் சாதாரண ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா சாதாரண ஒரு பிளைவுட் பாக்ஸில் வைக்கலாம், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி எல்லாருக்கும் ஒரே புழுக்கள் தான் காத்திருக்கிறது. மண்ணுக்குள்ள போன பிறகு புழு உருவாக போகிறது, அது சாப்பிட போகிறது நம்முடைய சரீரத்தை. ஆகவே மேன்மக்கள் கீழ் மக்கள் என்று ஒன்றுமே கிடையாது. அந்த ஜாதி இந்த ஜாதி சொல்றாங்க, அவரு உங்க ஜாதி இல்லை அதனால ஐயோ அவர் எந்த ஜாதின்னு எனக்கு என்ன தெரியும், இதான் எங்களுக்கு வேலை, ஜாதி பார்த்து பேசுறது. இது நிறைய அறியாமைனால பேசுறாங்க. ஆகையினால ஜான் ஜெபராஜ் இன்னைக்கு சிறைக்குள்ள இருக்க, அவர் ரட்சிக்கப்படுவதற்காக ஜெபிங்க எல்லாரும், அதை பற்றி கவலையே இல்லை. அவர் ரட்சிக்கப்படட்டு, மறுபடியும் அவர் விழுந்த வாழ்க்கையிலிருந்து திரும்ப எழுந்து வரட்டும், அதற்கு நான் தடை சொல்லவே இல்லை. ஆனால் இது எதற்காக வந்தது? இப்படிப்பட்ட சம்பவம் இனி கிறிஸ்தவ எதிர்காலத்தில் வரக்கூடாது என்பதற்கு எச்சரிப்பின் செய்திதான். அப்ப நாங்கள் முதல்ல சொல்லும்போது இவர் அவர் வீட்டில் போய் பழகுனது மாதிரி எல்லாம் சொல்றாருன்னு சிலவங்க கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. பட் நான் சொல்ல கேளுங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், காவல்துறை கவனிங்க, அவருடைய ச மனைவியினுடைய சகோதரனும் இந்த பாவத்தில் இருக்கிறான் என்று எனக்கு காதுக்கு வருகிறது என்று காவல்துறைக்கு நம்ம இது வீடியோ வாயிலாக தெரிவித்தோம். அவர்கள் தேடி பார்த்து விசாரிக்கும் பொழுது அவனும் இந்த பாவத்தில் இருந்தாங்க, அவனும் சிறைக்கு சென்று விட்டான். ஆகவே இரண்டு பேரும் போக்சோ சட்டத்தில் நைன் அந்த பெரிய கேட்டகரிக்குள்ள போயிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஜாமீன் கிடையாது. அந்த பாதிக்கப்பட்ட இரண்டு குழந்தைகளும் ஏன் இவ்வளவு லேட்டாக சொன்னாங்க? இதெல்லாம் ஏங்க, அதெல்லாம் அது எல்லாமே உடனடியாக செய்ய முடியாது. எஃப்ஐஆர்லாம் அவங்க ஆதாரங்கள் சரியானபடி வந்தால் தான் எஃப்ஐஆரை போட்டு உறுதிப்படுத்துவாங்க. இப்போ ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட், தனிப்பட்ட நபர் வாக்குமூலம், பாதிக்கப்பட்ட நபர் வாக்குமூலம், கலெக்டர் மத்தியில வாக்குமூலம் கொடுத்து கோர்ட் நீதிமன்றத்துக்கு சென்று விட்டது. இனி யாராலையும் இதை அசைக்க முடியாது. இப்போ ஒரு கொலை குற்றம் என்று சொன்னால் ஒரு பதிமூன்று சாட்சிகள் போடுவார்கள். அதில் ஒரு ரெண்டு பேர் சொல்லுவாங்க, பதிமூணு பேர் ரூபா கொடுத்து சாட்சியை பெரட்டி சொல்லுவாங்க. ஆனால் இந்த குழந்தைகளை இனி பெரட்டி சொல்ல முடியாது. அதற்கு சாட்சியாக மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் வாக்குமூலம் எடுத்திருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் அந்த வாக்குமூலத்தை கொடுத்தாச்சு. மாவட்ட ஆட்சியர் யாருன்னா டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி. அவர் வந்து ஒரு பக்கம் மாவட்ட ஆட்சியர், இன்னொரு பக்கம் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜா மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நீதிபதியாக இருக்கிறார். ஆகவே அவர்கிட்ட போய் வாக்குமூலம் கொடுப்பது ஒரு நீதிபதியோட நேரில் போய் வாக்குமூலம் கொடுப்பது சமம். ஆகவே இந்த கதை கதையில கண்ணு காது மூக்கு வச்சாங்கன்னு சொல்லி நீங்க தயவுசெய்து சொல்லாங்க. நிறைய பேர் சொல்றாங்க அவர் மனைவிக்கும் அவருக்கும் பிரிவினை, அதனால தான் அவங்க மனைவி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ்வளவு பெருசா அதை அதை ஜோடிச்சு பெருசாக்கிட்டாங்க. இல்லையே, மனைவியுடைய தம்பியில ஜெயிலுக்குள்ள போயிருக்கிறாரு. தான் தம்பியை போய் யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்து ஜெயிலுக்குள்ள வைப்பாங்களா? யோசித்து பார்க்கணும். ஒரு பக்கம் குடும்பத்துல பிரச்சனை, இன்னொரு பக்கம் மனைவியுடைய தம்பியும் ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. ஆகவே இதை யாரும் மூடி மறைக்க வேண்டாம். இந்த பாவத்தை மூடி மறைக்க கூடாது. அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தான் இரக்கம் பெறுவான். ஆகவே அவர் இன்றைக்கு சிறைச்சாலை உட்கார்ந்து தன்னைத்தானே சோதித்தறிந்து ஆண்டவரோடு ஒப்புரவாக்கூடிய நேரம். ஆண்டவர் மன்னிக்கிறது தயவு பெருத்த தேவன் திரும்பவும் மறுபடியும் கட்டி எழுப்ப முடியும். ஆனாலும் இந்த ஆட்டம் பாட்டம், புகை போடுறது, விசில் அடிக்கிறது, அசிங்கமா ஆக்ஷன் பண்றது, இவைகள் தேவனுக்கு விரோதமாய் போவை. எல்லாம் சொன்னாங்க, தாவீது ஆடலையே அவருக்கு வஸ்திரம் விலகல. தாவீது ஆண்டவருடைய ஆலயத்தில் தினம் ஆடிக்கிட்டே இருந்தாரு. அந்த தேவனுடைய பெட்டி போகும் பொழுது பரிசுத்த ஆவினால நிரம்பி அவர் ஆடினார். அந்த ஒரு சம்பவம் தான் இருக்குது வேதத்துல. இதை காட்டிக்கொண்டு தினம் ஆட சொல்லி இருக்குது அவங்கள. அதாவது ஏதாவது ஒன்றை பிடிச்சிக்கிட்டு வேதத்துல வசனத்தை பிடிச்சிக்கிட்டு சாக்கு போக்கு சொல்லாதீங்க. ஆகையினால பரிசுத்த அலங்காரத்துடைய கர்த்தரை தொழுங்கள், பயத்துடனே நடுக்கத்துடனே தேவனை ஆராதனை செய்யுங்கள். இதை ஆண்டவர் விரும்புகிறார். யாழோடும் தீங்குழலோடும் ஓசையுள்ள கைத்தாளத்தோடு பேரோசையுள்ள கைத்தாளம் தேவனை துதியுங்கள். அது ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கும் ஒரு கட்டுப்பாடு என்று இருக்குது. நம்முடைய நம்முடைய கிறிஸ்தவம் என்றாலே பரிசுத்தத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. ஆகவே பரிசுத்தம் குலையாதபடி ஜாக்கிரதையாக நடக்க வேண்டும். இப்பொழுது சிதறி இருக்கிற அந்த அவருடைய பிலீவர்ஸ் எல்லாரும் ஆங்காங்கு ஆண்டவர் உங்க உள்ளத்துல எங்கே போக சொல்றாரோ நல்ல ஒரு திருச்சபையில போய் அங்கத்தினராகி ஒரு மேய்ப்பனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருங்க. மேய்ப்பன் இல்லாத ஆடு போல ஆயிராதீங்க. மேய்ப்பன் மேய்ப்பனுடைய கட்டுப்பாடு இல்லை, வேலி எடுக்கப்பட்டாச்சுன்னா காட்டு மிருகங்கள் வந்து உங்களை பட்சித்து போடும். அதுதான் பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி கொண்டிருக்கிறான். அந்த வலையிலே திருச்சபை பிள்ளைகள் விழுந்து விடாதீங்க. உங்களுக்கு அருகாமையில் உள்ள நல்ல ஒரு திருச்சபையை தேடி சென்று ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை, ஒரு போதகரோடு உள்ள ஐக்கியத்தை, ஒரு காவல், உங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாவல் தேவை, அதற்கு ஒரு மேய்ப்பர், ஒரு கண்காணி தேவை. அப்படி ஒரு திருச்சபையில போய் நீங்க சேர்ந்து ஆண்டவரை பின்பற்றுங்கள். இவருக்காக ஜெபிங்க. அதுக்காக நீங்க கடவுளை விட்டு பின்வாங்கி போயிடாதீங்க. ஆகவே மீண்டும் அவருக்காக நாம் எல்லாரும் ஜெபிப்போம். கர்த்தர் அவரை ரட்சிக்கட்டும், பரிசுத்தப்படுத்தட்டும். அவர் மறுபடியும் எழும்பி வந்து உண்மையாக கர்த்தருக்கு ஊழியம் செய்யட்டும், அதுக்கு தடை இல்லை. ஆனால் பழைய குருடி கதவை திரடி போல வரக்கூடாது. அதுதான் நம்முடைய ஜெபம், நம்முடைய வேண்டுதல். மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.